லா இலாஹ இல்லல்லாஹு, லா இலாஹ இல்லல்லாஹு, லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فلما نسوا ما ذكروا به فتحنا عليهم أبواب كل شيء حتى إذا فرحوا. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழிவாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், இமாம்கள், முசன்னிஃபீன்கள், முஹத்திசீன்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த நன்னாளில் இங்கே அமர்ந்திருக்கிற நம்ம அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக குறையின்றி உண்டாகட்டும் ஆகுக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவிற்கு பிடித்தமான எல்லா மாதங்களும் அல்லாஹுவிற்கு பிடித்த மாதங்கள் என்று சொன்னாலும், எல்லா நாட்களும் அல்லாஹ்விற்கு பிடித்த நாட்கள் தான் என்று சொன்னாலும், ஒரு சில மாதங்களை, ஒரு சில நாட்களை, ஒரு சில நபர்களை அல்லாஹ் முக்கியத்துவப்படுத்துகிறார். மாதங்களில் ரமதான் மாதத்தை ஒட்டி இருக்கிற ரஜப், ஷாபான் போன்ற மாதங்களை அல்லாஹ் கண்ணியத்திற்குரிய மாதங்களாய் அல்லாஹ் அதை பயன்படுத்த சொல்லுகிறான். நாட்களில் வெள்ளிக்கிழமையை சிறந்த நாட்களாக அல்லாஹ் சொல்லுகிறான். இப்படி இடங்களாக இருக்கட்டும், நாட்களாக இருக்கட்டும், காலங்களாக இருக்கட்டும், இடங்களில் உலகத்தில் ஆகச் சிறந்த இடம் மஸ்ஜிதுல் ஹரம் என்று சொல்லக்கூடிய காபத்துல்லா அமைந்திருக்கிற பகுதி. நபிமார்களிலும் கூட அல்லாஹு தாலா ஒரு சிலரை முற்படுத்தியும் சிறப்பிற்குரியவர்களாகவும் வைத்திருக்கிறான். தில்கர் ருசுலு ஃபல்லல்னா அலா பாதிஹிம், ஒருவரை காட்டிலும் ஒரு சிலரை நாம் சிறப்பு மேம்பி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். இப்படி எல்லா பொருட்களையும் நாட்களாக இருக்கலாம், இடங்களாக இருக்கலாம், காட்ச காலங்களாக இருக்கலாம், அவர் அனுப்பிய தூதர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் கூட அல்லாஹ் அவர்களுக்கு மத்தியில் ஒரு சிறப்பை கூடவும் குறைவும் வைத்திருக்கிறான். காரணம், அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மிகவும் பிரியமானவர்கள் என்பதற்கு தான் அது அர்த்தம். அப்படிப்பட்ட இந்த ஷாபானுடைய மாதத்தில் அல்லாஹ் நம்மை அமல் செய்வதற்குண்டான, அவனை அஞ்சி அவன் சொன்னதன்படி வாழ்வதற்குண்டான, அவன் பற்றி விஷயங்களை கேட்பதற்குண்டான அல்லாஹ் பாக்கியத்தை நமக்கு வழங்கியிருக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மின் மீது வைத்திருக்கிற பேர் உபகாரம் என்றுதான் அர்த்தம்.
நம்மோடு வாழ்ந்தவர்கள், நம்மோடு சேர்ந்தவர்கள், நம்மோடு பழகியவர்கள், ஷாபானுக்கு முன்னால் நம்மோடு இருந்தவர்கள் ஷாபான் மாதத்தில் நம்மோடு இல்லை. இப்படி பல்வேறு காரணங்களால் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்தவர்களை விட காட்டிலும் அல்லாஹ் நம்மை வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மின் மீது வைத்திருக்கிற அருளும் உபகாரமும் தான் அதற்கு காரணம் என்பதில் முதலில் நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாக காலங்களில் இந்த காலம் என்பது அதிநவீன விஞ்ஞான வளர்ச்சி பெற்ற காலம். எல்லா வஸ்துக்களும் நம்மை தேடி வருகிற அளவிற்கு உண்டான விஞ்ஞான வளர்ச்சியை பெற்ற காலம். ஒரு காலம் இருந்தது எதையும் தேடி போய் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளை தாண்டி ஆர்டர் செய்தால், பதிவு செய்தால் இடத்திற்கே வந்து கொண்டு சேர்க்கிற அளவிற்கு விஞ்ஞானத்தை பெற்ற ஒரு காலமாய் இந்த காலத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறார். ஒரு நேரம் இருந்தது, அரை வயிறு உணவிற்காக வேண்டி பல தூரங்கள் பயணம் செய்து பல ரூபாய்களை சம்பாதிப்பதற்காக வேண்டி பல பல நாடுகளுக்கு பயணம் செய்து எதற்காக வேண்டி, அரை வயிறு உணவிற்காக நம்மை பசி போக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பல்வேறு தொழில்களை செய்து கொண்ட காலம் இருந்தது. ஆனால் தற்போது எதை சாப்பிடுவது, எதை விடுவது, டாக்டர்கள் சொல்றாங்க இதெல்லாம் நீங்க சாப்பிடாதீங்க, இனிமேல் இதை சாப்பிடுங்க அப்படிங்கிற சொல்லக்கூடிய சூழ்நிலைக்கு காலம் தள்ளப்பட்டு விட்டது. ஒரு நேரம் அரை வயிறு சாப்பாடு எதை கிடைத்தாலும் சாப்பிடலாம் என்கிற காலம் போய் மருத்துவர்களால் இதைத்தான் நீங்கள் சாப்பிட வேண்டும், இதை நீங்கள் சாப்பிடக்கூடாது என்று அறிவுரை சொல்லுகிற காலத்தில் வாழ்கிற சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். அதே நேரத்தில் தங்குவதற்கு இடம் இல்லாமல், வசதி இல்லாமல் ஒரு குடிசை போட்டு தங்குகிற அளவிற்கு இடம் கிடைத்தால் போதும், ஒரு குடிசை அமைக்கிற அளவிற்கு பணம் இருந்தால் போதும் என்கிற சிந்தனைகள் இருந்த காலம் போய் மிகவும் வசதியாய் மெத்தைகளில் உறங்குகிற பிரமாண்டமான வீடுகளை கட்டி ஒரு சில நபர்களுக்காக பிரமாண்டமான வீடுகளை கட்டி வாழ்கிற இருக்கிற காலத்தில் நாம் இருக்கிறோம். அதே சூழலை போன்று உடுத்துகிற ஆடைகள் வருடத்திற்கு நமக்கெல்லாம் தெரிஞ்சு வருஷத்துக்கு ரமதானுக்கும் பக்ரீத்துக்கு மட்டுமே புத்தாடைகள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. சிலர் வீடுகளில் ரமதானுக்கு எடுக்கிற புத்தாடைகளைத்தான் பக்ரீத்துக்கு பயன்படுத்துவார்கள். இப்படியெல்லாம் காலங்கள் இருந்த சூழ்நிலை போய் மாதத்திற்கும் வாரங்களுக்கும் ஆடைகளை தேடி உடுத்துகிற வாங்குகிற காலத்தில் நாம் வாழ்கிறோம். இப்படி எல்லா வகையிலும் அல்லாஹ் நமக்கு அருள் புரிந்து இருக்கிறான் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆனால் எதுவும் இல்லாத, உடுத்துவதற்கு ஆடைகள் குறைவான நாட்களில், சாப்பிடுவதற்கு உணவுகள் போதாத காலங்களில், குடிசைகளில் வாழக்கூடிய காலங்களில் கிடைத்த நிம்மதியும் மன சந்தோஷமும் எல்லாம் கிடைத்ததற்கு பின்னால் நமக்கு இருக்கிறதா என்று சிந்தித்து பார்க்கிற பொழுது அது மிகவும் குறைவு என்பதைத்தான் நாம் சிந்தித்து கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் கிடைக்கிறது. உலகத்தில் எனக்கு கிடைக்காது என்கிற வார்த்தைகளே கிடையாது இல்லாத அளவிற்கு அல்லாஹ் நமக்கு அனைத்தையும் கொடுத்திருக்கிறான். எல்லா இடங்களிலும் சொகுசாக வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசல்களில் தொழுகிற பொழுது வெயில் காலங்களில் உடல்களில் வியர்வை வந்து அந்த வியர்வையை பாட்டில்களில் மணக்கும் என்பதற்காக வேண்டி பாட்டில்களில் பிடித்தார்கள் என்கிற வரலாறுகளும் உண்டு. அதே நேரத்தில் பள்ளிவாசல்களில் படுக்கிற நேரத்தில் பேரித்தம்பழத்தினுடைய அந்த கிளைகளால் வேயப்பட்ட பாயில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்தார்கள், சஹாபாக்கள் படுத்தார்கள். அவர்கள் உடம்பில் அந்த பேரித்தம்பல இலையினுடைய அடையாளங்கள் தூங்கி எழுந்து இருந்தால் இருக்கும் என்கிற சூழ்நிலை இருந்தது. ஆனால் தற்காலங்களில் நாம் தொழுகிற நிலையும் பள்ளிவாசல்களின் மாற்றங்களும் எவ்வளவு பெரிய மாற்றத்தை நமக்கு கொடுத்திருக்கிறது என்று சிந்தித்து பார்க்கிற பொழுது உலகம் மிக பலமான முறையில் வேகமான முறையில் அப்படியே மாற்றத்தை தந்திருக்கிறது. ஆனாலும் கூட மன நிம்மதி என்று எங்கு இருந்ததோ, எதுவும் இல்லாத சூழ்நிலைகளில் இருந்த அந்த மன நிம்மதி எல்லாம் கிடைத்ததற்கு பின்னால் இல்லை என்று சிந்தித்து பார்க்கிற போது அதற்கு என்ன காரணம்? அதற்கு என்ன காரணம்? நம்முடைய அகராதியில் பரக்கத் என்றால் என்ன என்று நம்ம யார்ட்டையாச்சும் கேட்டோம் அப்படின்னா அவங்க நம்மள என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பரக்கத் அப்படின்னா அதிகமாக கிடைப்பது. எதெல்லாம் அதிகமாக கிடைக்குதோ அதுக்கு பேர் பரக்கத் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு பெயர் அபிவிருத்தி என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் அது பரக்கத் அல்ல. அல்லாஹு தாலா சொல்லுகிறான், ஃபலம்மா நசூ மா துக்கிரு பிஹி ஃபதஹனா அலைஹிம் அப்வாப குல்ல ஷைஇன். ஃபலம்மா நசூ மா துக்கிரு பிஹி, எந்த உபதேசங்களை, நினைவூட்டப்பட்ட உபதேசங்களை அவர்கள் மறந்த பொழுது அவர்களுக்கு நாம் எல்லா விஷயங்களின் வாசல்களையும் திறந்து வைத்தோம். ஃபதஹனா குல்ல ஷைஇன் ஃபதஹனா அலைஹிம் குல்ல ஷைஇன், அவர்கள் மீது எல்லா வஸ்துக்களின் வாசல்களையும் திறந்து வைத்தோம். ஃபைதா இதா ஃபரிஹு, அவர்கள் சந்தோஷப்படுகிறவரை என்று அல்லாஹ் சொல்லி முடிக்கிறான். சொல்லி முடித்ததற்கு பின்னால் அடுத்த வார்த்தையை சொல்லுகிறான், பிமா ஊது அகதுனாகும், அவர்களுக்கு நாம் எதை கொடுத்தோமோ எல்லாம் மறந்துட்டாங்க, என்னை மறந்துட்டாங்க, நான் சொன்ன உபதேசங்களை மறந்துட்டாங்க, எதுவுமே அவங்களுக்கு ஞாபகம் இல்லை. இருந்தாலும் கூட அவர்களுக்கு எல்லா விஷயங்களிலும் பரக்கத்தை நான் செய்தேன், எல்லா வஸ்துக்களையும் அவர்களுக்கு விசாலமாக கொடுத்தேன். கொடுத்ததற்கு பின்னால் அதை நான் பிடுங்கினேன். பிமா ஊத்து அகதுனாகும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதை நாம் எடுத்துக்கொண்டதற்கு பின்னால் அவர்கள் நம்பிக்கை இழந்தவர்களாக ஆகிவிட்டார்கள் என்று அல்லாஹு தாலா அந்த ஆயத்தை முடிப்பான். இந்த ஆயத்தை பற்றி முஃபஸிரீன்கள் சொல்லுகிறார்கள், ரிசுக்கின் எல்லா வாசல்களும் திறந்து விடப்பட்டாலும் அதுவும் நமக்கு அல்லாஹ் கொடுக்கிற சோதனையின் வெளிப்பாடு என்று சொல்லி காட்டுகிறார்கள். எல்லாம் கிடைக்குது, கிடைச்சதற்கு பின்னால் அதில் மன சந்தோஷம் இல்லை என்று சொன்னால், கவலை இருக்கிறது என்று சொன்னால் அந்த ரிசுக்கு நமக்கு எதற்கு?
இதுக்கு எதற்கு காரணம் என்று சொன்னால், இது அல்லாஹுவின் பாதையிலிருந்து, அல்லாஹுவின் புறத்திலிருந்து நமக்கு ஏற்படுகிற சோதனை என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு சொல்லி காட்டுவார்கள். இன்னொரு ஹதீஸில் உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி ஒரு ஹதீஸை சொல்லி காண்பிப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு ஹதீஸை சொல்லி காண்பிப்பார்கள். ஏன் இந்த உலகத்தில் ஒருவன் பாவமான காரியங்களில் அதிகம் ஈடுபடுகிறான்? இந்த உலகத்தில் ஒருவன் பாவமான காரியங்களில் அதிகமாக ஈடுபடுகிறான், ஆனால் அவனுக்கு அல்லாஹ் எல்லாவற்றையும் கொடுக்கிறான். இதற்கு என்ன காரணம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உக்பத் இப்னு ஆமிர் கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படி தருபவர்களை நீ பார்த்தால் நீ உணர்ந்து கொள், அல்லாஹ் அவர்கள் செய்கிற பாவங்களை மீறியும் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் அவர்களை விட்டு பிடித்து கொண்டிருக்கிறான். ஒரு சமயத்தில் அல்லாஹ் அவர்களை பிடிப்பானேயானால் அவர்களால் அவன் அந்த எதையும் தாங்க முடியாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி அல்லாஹ் நமக்கு கொடுக்கிற விஷயங்களில் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நமக்கு கிடைக்கிற எல்லா வஸ்துக்களும் நமக்கு நன்மையை தரும் என்று நினைக்கிறோம். ஆனால் அது உண்மை அல்ல. நாம் நினைக்கிறோம் நமக்கு கிடைக்காத எதுவும் நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கலைண்டா, ஐயோ நமக்கு கிடைக்காம போயிருச்சே, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, அது கிடைச்சது நமக்கு ரொம்ப பிரியமா இருந்திருக்குமே, ஆமா நினைக்கிறோம். அல்லாஹ் சொல்லுகிறான், அது உங்களுக்கு தீங்கு விளைக்கும். ஒரு பொருள் நமக்கு கிடைக்கும், சந்தோஷப்படுவோம், ஆனால் அது உங்களுக்கு தீமையை தரும். எனவே அல்லாஹ் தான் அறிந்தவன், நீங்கள் எதையும் அறியாதவன் என்று அல்லாஹ் சொல்லி முடிப்பான். எனவே நமக்கு கிடைக்கிற எல்லா வஸ்துக்களையும் நாம் சந்தோஷமாக பார்க்கிறோம். ஆனால் அதில் என்ன இருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நண்பர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட அல்லாஹ் சொன்னானா, என்ன சொன்னானா, ஏழ்மை உன்னை நோக்கி வருவதை நீ கண்டால் நல்லோர்களின் அடையாளம் என்று நினைத்துக்கொள். இஹ்யாவுல் உலூமுத்தீன்ல வரக்கூடிய இந்த வாக்கியத்தை மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து அல்லாஹ் சொல்லானாம், ஏழ்மை உன்னை நோக்கி வருமானால் நல்லோர்களின் பட்டியலில் நீ இருக்கிறாய் என்பதை நீ விளங்கிக்கொள் என்பதாக அல்லாஹ் சொன்னான் என்பதை வரலாறுகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதே நேரத்தில் உலகத்தில் எது எல்லாம் உனக்கு கிடைக்கிறதோ, செல்வம் கிடைக்குது, பொருளாதாரம் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது, எல்லாமே உனக்கு கிடைக்குது அப்படின்டா நீ செய்த பாவத்திற்குண்டான தண்டனை என்பதையும் நீ விளங்கிக்கொள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே பரக்கத்துனா என்ன? எல்லாம் கிடைப்பது பரக்கத்து அல்ல, எல்லாம் கிடைப்பது பரக்கத்தல்ல. நாம் விளங்கி வைத்திருக்கிற அளவிற்கு எல்லாம் ஒரு மனிதனுக்கு கிடைப்பதுதான் பரக்கத்து நாம் விளங்கி வைத்திருக்கிறோம். உண்மையில் அது பரக்கத்தல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள், கிடைத்த பொருளை கொண்டு எவனால் போதுமாக்கி கொள்ள முடியுமோ அதுதான் அவனுக்கு பரக்கத் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள்.
ஒருவனுக்கு ஒரு பிள்ளை தான் இருக்கிறாங்க, அல்லாஹ் ஒரே ஒரு மகனை மட்டும்தான் கொடுத்திருக்கிறான். ஆனால் அந்த மகனை வைத்து அவனுடைய எல்லா தேவைகளும் பூர்த்தி செய்யப்படுகிறது என்று சொன்னால் அதில் பரக்கத்து இருக்கிறது என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒருவனுக்கு பொருளாதாரம் மிகவும் குறைவாக இருக்கிறது, ஆனால் அந்த பொருளாதாரத்தின் மூலமாக அல்லாஹ் அவனுக்கு தேவையான எல்லாத்தையும் தருகிறான். உணவை தருகிறான், பொருளாதாரத்தில் வெற்றியை தருகிறான், மன நிம்மதியை தருகிறான். வருமானம் குறைவுதான், அதில் தான் பரக்கத்து இருக்குது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இப்படி நிறைய வரலாறுகள் நமக்கு இருக்கிறது. ஒரு சஹாபி மூத்தா போயிட்டார், சாத் பின் முஆத் என்கிற ஒரு சஹாபி. அவர் மூத்தா போனதுக்கு பின்னாடி அரிசை நடுங்குச்சான், அரிசை நடுங்குச்சு. அவர் மூத்தா போகும்போது 36 வயது. அவர் இஸ்லாத்திற்கு ஏற்றது 30 வயசு. இஸ்லாத்தை ஏற்றது 30 வயதில், அவர் மரணித்தது 36 வயதில். இஸ்லாமிய வாழ்வில் அவர் 6 ஆண்டுகளைத்தான் கழித்திருக்கிறார். ஆனால் அந்த 6 ஆண்டுகளில் அல்லாஹ் அவருக்கு எந்த அளவிற்கு பரக்கச் செய்திருப்பான் என்று நாம் சிந்தித்து பார்க்கிற பொழுதுதான் அவர் செய்த அமல்களின் வெளிப்பாடின் காரணமாகத்தான் அல்லாஹ் அவர் மரணத்தின் போது அரிசையை நடுங்க செய்தான் என்பதை வரலாறுகளில் பார்க்கிறோம். அந்த 6 ஆண்டு கால வாழ்க்கையில் அல்லாஹ் அவருக்கு எவ்வளவு பரக்கச் செய்திருப்பான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அமல்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிப்பதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்னால் தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். சொற்ப ஆண்டுகளுக்கு முன்னால் தான் இஸ்லாத்தை ஏற்றார்கள். ஆனால் அவர்களுக்கு செய்த பரக்கத்து என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் ஒரு ஹதீஸ் படிக்கிறோம், ஒரு புக்கை எடுத்து படிக்கிறோம்டா, அந்த பக்கத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய அறிவிச்ச ஹதீஸை தவிர்த்துட்டு படிக்க முடியாது. ஹதீஸ் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். எல்லா சஹாபாக்களை காட்டிலும், அபூபக்கரை ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காட்டிலும், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காட்டிலும், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காட்டிலும், எல்லா சஹாபாக்களை காட்டிலும் அதிகமான ஹதீசுகளை அறிவித்த ஒரே சஹாபி என்று சொன்னால் 5374 ஹதீசுகளை இந்த உலகத்திற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சமர்ப்பித்து விட்டு சென்றார்கள் என்று சொன்னால், அவர்கள் வாழ்வில் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு எந்த அளவிற்கு பரக்கச் செய்திருக்கிறான் என்பதை நாம் சிந்தித்து கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே நமக்கு குறைவாக இருக்கிறது, அதிகமாக கிடைக்கவில்லை என்று என்றைக்கும் நாம் ஆதங்கப்படுவதற்கோ கவலைப்படுவதற்கோ எந்த தேவையும் இல்லை. குறைந்த பொருளாதாரத்தை கொண்டு, குறைந்த வயதை கொண்டு, பிள்ளைகளில் குறைவானவர்களை கொண்டு நமக்கு தேவையானதை அல்லாஹ் தருகிறான் என்று சொன்னால் அல்லாஹ் அதில் பரக்கத்து வைத்திருக்கிறான் என்று அர்த்தம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. ஒரு சில பேர்ச்சம்பங்களை கொண்டு வந்து, யா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த பேர்ச்சங்கள்ல பரக்கத்து ஏற்படணும், அதுக்கு தாங்கள் துஆ செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட அவர் சொன்னார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் பரக்கத்துக்காண்டி துஆ செய்கிறேன். இந்த ஹதீஸ் திர்மிதியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நான் பரக்கத்துக்காண்டி துஆ செய்கிறேன். பரக்கத்துக்காண்டி துஆ செஞ்ச பேர்ச்சம்பழத்தை ஒரு பையில போட்டு வச்சுக்க, ஆனா அந்த பையன் என்னைக்குமே நீ திறந்து பார்த்துடக்கூடாது. அந்த பையன் என்னைக்குமே பேரித்தம்பலம் எவ்வளவு தெரியுமா? வெறும் 4 பேரித்தம்பலங்கள் மட்டும்தான் இந்த பரக்கச் செய்யுங்கன்னு கேட்டாங்க. பேரித்தம்பல பைய போட்டுக்கிட்டு போகிற இடங்களுக்கு பூரா பரக்கச் செஞ்சு அந்த பேரித்தம்பலத்தை ரசூல்லா கொடுத்தாங்க. அதை வாங்கி பையில போட்டுக்கிட்டாங்க அபூ ரலியல்லாஹு. போட்டதற்கு பின்னால் செல்லுகிற இடங்களெல்லாம் அந்த பையை தூக்கிக்கிட்டே போவாங்க. யாராவது ஏதாவது கேட்டா, பசிக்குதுன்னு கேட்டா கையை உள்ள விடுவாங்க, பேரிச்சம்பழத்தை எடுத்து கொடுப்பாங்க. கையை உள்ள விடுவாங்க, பேரிச்சம்பழத்தை எடுத்து கொடுப்பாங்க. இப்படியே பல ஆண்டுகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்துக்கு பின்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் 2.5 ஆண்டுகள், உமர் ரலியல்லாஹுடைய ஆண்டுகள் 10 ஆண்டுகள், உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் 12 ஆண்டுகள். 10 12 அபூபக்கர் சித்திகளுடைய ஆட்சி 2, கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் அந்த பேரித்தம்பல பை இருந்தது. அதற்கு பின்னால் அது காணாகிவிட்டது என்பதாக வரலாறுகள் சொல்லப்படுகிறது. எனவே நாம் நினைத்து வைப்பதை போன்று, நினைத்திருப்பதை போன்று பணமும் செல்வமும் குழந்தைகளும் அதிகமாக இருப்பதில் மட்டும்தான் பரக்கத்திருக்கிறது என்பதை நம்மில் நிறைய பேர் விளங்கி வைத்திருக்கிறோம். ஆனால் எவ்வளவுதான் பெரிய பொருளாதாரம் இருந்தாலும் கூட, எவ்வளவுதான் குழந்தை பாக்கியங்களை அல்லாஹ் கொடுத்திருந்தாலும் கூட, நாம் நிறைய கேள்விப்படுகிறோம். ஒரு சிலருக்கு அல்லாஹ் 5 6 பிள்ளைகளை கொடுத்திருக்கிறான். ஆனால் அவருடைய வயது முதிர்வின் காலத்தில் ஒரு மாதம் அந்த மகனுடைய வீட்டில் இருக்கலாம், இந்த மகனுடைய வீட்டில் இருக்கிறான், இந்த மகனுடைய வீட்டில் இருக்கிறான்னு பங்கு போடுகிற சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். 5 6 மகன்கள் இருந்து என்ன பையன்? ஆனால் சில நேரங்களில் அவருக்கு ஒரே ஒரு மகன் தான் இருப்பார். அவர் வாழ்நாள் முழுவதும் அவரை பார்த்து கொண்டிருப்பார். இதுதான் பரக்கத்து இருக்கிறது. ஒருவர் வெறும் 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கி கொண்டிருப்பார். ஆனால் அல்லாஹ் அவருக்கு மன நிம்மதியை கொடுத்து படுத்தால் தூங்குகிற ஆற்றலை கொடுத்திருப்பான். ஆனால் ஒருவருக்கு ஒரு மாதத்திற்கு 1 லட்சம் ரூபாயை டேர்ன் ஓவராக கொடுத்திருப்பான். ஆனால் அவருக்கு நோய், அவருக்கும் மருத்துவமனைக்கும் அதிக தொடர்புகள் இருக்கும். காரணம் என்ன? பரக்கத்தில் ஏற்படவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்கிட்ட பரக்கத்தை கேளுங்க, பரக்கத்தை கேளுங்க. அதனாலதான் கல்யாணம் முடிக்கும் போது பாரக்கல்லாஹு லக்குமா பாரக அலைக ஜமா பைனகுமா ஃபி கைர் என்கிற துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தார்கள். வேறு எந்த துஆவை வேண்டுமானாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கலாம். ஆனால் இந்த துஆவை கற்றுக் கொடுத்தது என்ன தெரியுமா? கணவன் மனைவி தம்பதியாய் இந்த உலகத்தில் வாழ்கிற காலங்கள் முழுவதிலும் அல்லாஹ் உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் ஒரு வாழ்க்கையில் ஒரு மனுஷனுடைய முக்கியமான திருப்பமே திருமணம் தான். திருமணத்திற்கு முன், திருமணத்திற்கு பின் என்று பிரித்துக் கொள்ளலாம். எனவே திருமணத்திற்கு பின் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முழுமையாக மாறுபடும். அப்படி மாறுபடுகிற சூழ்நிலையில் அவன் வாழ்நாள் முழுவதும் அவன் பரக்கத் பெற்ற வாழ்க்கையை பெற வேண்டும் என்கிற ஒற்றை சூழ்நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். எனவே பொருளாதாரம் அதிகம் இருந்து எந்த பயனும் இல்லை, குறைவாக இருந்தாலும் அதில் அல்லாஹ் பரக்கத்தை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். முக்கிய காரணம் என்ன தெரியுமா?
எதை கொடுத்தானோ அதை கொண்டு போதுமாக்குகிற மனோ சிந்தனை நமக்கு வேண்டும். அது வந்து விட்டால் நிச்சயமாக நம் பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை செய்வான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வேணும் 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 என்று தேடி தேடி அலைகிற பொழுதுதான் பொருள்களில் அல்லாஹ் பரக்கத்தை எடுத்து விடுகிறான். கொடுப்பதை கொண்டு போதுமாக்கிக் கொள்கிற வினன் நஃப்ஸ் என்கிற அதிகமான துஆவை, போதும் என்கிற உள்ளத்தை இறைவா எனக்கு தா என்று அதிகமாக கேட்கிற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. எதை கொடுத்தானோ அதை கொண்டு போதுமாக்கிக் கொள்ளக்கூடிய எண்ணத்தையும் நமக்கு தருவானாக. நோய் நொடிகள் இல்லாத எல்லா விதமான சகல பாக்கியங்களையும் குறைவாக இருந்தாலும் நிறைவாக தரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. அல்லாஹ்விடத்தில் திரும்ப திரும்ப பரக்கத்தை கேளுங்கள். கேட்க சொல்லுகிறான், கேட்பவர்கள் அல்லாஹ் பிரியப்படுகிறான், கேட்காதவர்கள் அல்லாஹ் கோபப்படுகிறான். எனவே அதிகமாக பரக்கத்தை கேட்கக்கூடிய நல்ல மனிதர்களாய் நம் அனைவர்களையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. கண்ணியத்துக்குரிய.